இனிப்பான கரும்பை சுவைக்காமல் யாரும் ருசி காண முடியுமா சொல் மனமே? ரட்சிக்கின்ற தேவனின் சக்தியினை உணர நம்பிக்கை வைத்தே வந்தாள் நலம் பெறலாம். இந்த பூமியிலே எவர்க்கும் இல்லை நிம்மதி, அந்த நிம்மதியை பெற இயேசுவே கதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி, பின்பு காலமெல்லாம் அடைவாய் நிம்மதி.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, பரிசேயர் இந்த வசனத்தை கேட்டு இடறல் அடைந்தார்கள் என்று அறிவீரா என்றார்கள். மனிதர்களின் பாரம்பரிய வழக்கத்தை குறித்து எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயரையும் சாஸ்திரிகளையும் பார்த்து உணர்த்தினாரோ அப்பொழுது அவருடைய சீஷர்கள் இந்த கேள்வியை எழுப்பினார்கள். காரணம், அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் கோபம் கொண்டார்கள். மேலும் அவரிடமிருந்து பின்வாங்க தொடங்கினார்கள். சீஷர்களின் கேள்விக்கான அர்த்தம் என்னவென்றால், உம்முடைய எச்சரிக்கையின் காரணம் அவர்கள் உம்மை விட்டு தூரம் போய்விட்டார்கள் என்று உமக்கு தெரியாதா என்று. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனின் உண்மையான நிலையை அறிவார். மத தலைவர்கள் பிழை மற்றும் எதிர்க்கும் மனநிலை நிறைந்தவர்களாய் இருந்தார்கள். இதன் காரணம் அவர்களுடைய ஆவிக்குரிய கண்களில் தூசி நிறைந்திருந்தது. மேலும் சத்திய வசனத்தை சகிக்க கூடாதவர்களாய் இருந்தார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட சத்தியம் அவர்களுடைய கண்களை உறுத்தியது. இது அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் பாவத்தின் விளைவின் காரணமாய் இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், அதாவது ஆவிக்குரிய மற்றும் சரீர ரீதியான மரணம். இதற்கான தண்டனை ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்ட எரிநரகமாய் இருக்கிறது. இந்த எரிநரக தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்து சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் ஆண்டவருடைய தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.